அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சடசடவென்று மழை பிடித்து கொண்டது. பகல் முழுவதும் நீரை தேக்கி கருத்திருந்த மேகம் உடைந்து பொழிய ஆரம்பித்து விட்டது. பகல் நேர எரிச்சல் தணிந்து உடம்பு ஜில்லானது. வசந்த் ஜன்னல் ஓரமாக சேரை இழுத்து போட்டு கொண்டான். ஜன்னல் வழியாக பார்க்கும்போது மழையில் நனையும் தெருக்கள், கார்கள், சைக்கிள்கள் பேதமில்லாமல் மழையில் நனைந்தன. முகத்தில் பட்ட சாரல் இதயத்தில் நனைந்தது. ஹாஸ்பிட்டல் கூட நிசப்தமாக இருந்தது. வசந்துக்கு பேஷண்ட்ஸ் யாரும் இல்லை. காலையில்தான் ஒரு ஆபரேஷன் முடிந்தது. இன்னும் சாப்பிடவில்லை. மணி எத்தனை? வாட்ச் மூன்று என்றது. வசந்துக்கு இந்த தனிமை வேண்டியிருந்தது. நிதானமாக சிந்திக்க, அவனை குழப்பும் பிரச்சனைக்கு தீர்வு காண இந்த தனிமை வேண்டியிருந்தது. குழப்பும் விஷயங்கள் இதே ஹாஸ்பிட்டலில் ஏழாம் நம்பர் ரூமிலும் ஐசியூ வார்டிலும் இருக்கிறது. எதை முதலில் தீர்ப்பது? கண்ணை மூடி சாய்ந்து கொண்டான். அமுதா அம்மா சாப்பிட கூப்பிட்டிருக்கிறாள். இத்தனை நாளா தான் யாரை அம்மா என்று நினைத்திருந்தானோ அவள் விஷத்தை குடித்துவிட்டு ஐசியூ ரூமில் படுத்திருக்கிறாள். நான் தான் உன்னுடைய உண்மையான அம்மா என்று வந்திருப்பவள் சாப்பிட கூப்பிடுகிறாள். அந்த அழைப்பு ஏன் என்று புரியும். என்ன முடிவு எடுத்த என்று கேட்க, தெளிவாயிருந்தா ஏன் குழப்பம் என்ற மிரட்டல். திடீரென்று நான் தான் உன் அம்மா என்று இத்தனை வயதுக்கு பின் ஒருத்தி வந்து நின்றால் குழம்பாமல் என்ன செய்ய முடியும்? முப்பது வருடமாய் மங்களம்தான் தன் அம்மா என்று நம்பி அவளையே சார்ந்து நின்றவனுக்கு இன்று அவள் தன் அம்மா இல்லை, உண்மையில் பெற்றது அமுதா என்றால் அதிர்ச்சியாகத்தானே இருக்கும். அதிலிருந்து மீள்வதற்குள் முடிவு எடு என்றால் என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு நாலு முறை போன் செய்கிறாள். என்ன முடிவெடுத்த, என் கூட அமெரிக்கா எப்போ வர்ற என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். ம்ஹும், புத்தி செயல்படவில்லை. தன்னுடைய ஆராய்ச்சி கடமைகளை எல்லாம் மறந்து உட்கார்ந்திருக்கிறான் வசந்த். வசந்த் ஒரு சாதாரண டாக்டர் இல்லை. டெஸ்ட் டியூப் குழந்தைகளை உருவாக்கும் திறமையான டாக்டர். தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் இது. வசந்த் திறமையான சீஃப் டாக்டர்கள் தலைமையில் செயல்படுபவன். தம்பதிகளின் ஜீவ அணுக்களை இணைத்து உருவான கருவை இன்னொரு பெண்ணின் கருப்பையில் வைத்து ஆரோக்கியமான குழந்தையை பெறச் செய்யும் முறையும் வெற்றிகரமாக நடந்து வருகிறது. இதில்தான் வசந்த் இன்னும் ஒருபடி மேலாக தன் ஆராய்ச்சியை செய்கிறான். டெஸ்ட் டியூப் நிலையிலேயே ஒரு குழந்தை ஆனா பெண்ணா என்று கண்டறியும் நிலை. அதில்தான் அவனே எதிர்பாராத ஒரு ரிசல்ட் வந்தது. டெஸ்ட் டியூபில் முதல் இரட்டை குழந்தைகளை உருவாக்கியிருந்தான் வசந்த். அதை சுமந்து பெற்றுத்தர வந்த துர்கா தான் அவனுடைய அதிகமான அடுத்த பிரச்சனைக்கு காரணம்.
அவனின் இந்த சாதனையை பேப்பர்கள், டிவிக்கள் போட்டி போட்டு புகழ்ந்து வெளிப்படுத்திய பிறகுதான் அமுதா அம்மா வந்தாள். உருகினாள், கரைந்தாள், உனக்கே நான் என்றாள். இத்தனை நாள் எங்கிருந்தாள்? இயல்பாய் கேள்வி எழுந்தது. அமுதாவும் பாவம்தான். டீனேஜில் யாரையோ காதலித்து ஏமாந்து குழந்தையுடன் நின்றவளை மாமா பையன் ஏற்றுக்கொள்ள முன் வந்தான். ஆனால் நான் உன்னைத்தான் ஏத்துக்க முடியும், உன் குழந்தையை ஏத்துக்க முடியாது என்று சொல்லிவிட்டான். அமுதா தயங்கவில்லை. அவளுக்கு தேவை சமூகத்தில் அங்கீகாரம், புகழ். மாமா பையன் கனடாவில் டாக்டர், பணக்காரன். தயங்காமல் பெற்ற குழந்தையை தந்துவிட்டாள். மங்களம் நர்ஸாக இருந்தாள். குடிகார புருஷன் உதறி போன பிறகு தன் வாழ்க்கை வெறுமையாக கூடாது என்று குழந்தையை வளர்க்க வாங்கிக் கொண்டு அதை சுற்றி தன் உலகத்தை அமைத்து கொண்டவள். வசந்த் தான் அவளுக்கு சகலமும். அது அவனுக்கு புரியும். தனக்காக மங்களம் பட்ட சிரமங்களும் இந்த நிலைமைக்கு வரச் செய்த முயற்சிகளும் அவனுக்கு புரியும். ஆனால் தனக்காக ஒரு துரும்பை கூட எடுத்து போடாதவள் இன்று மகனே மகனேன்னு உருக காரணம் என்ன? பெற்ற பாசமா? வசந்துக்கு புரியவில்லை. ஆக்சுவலா உன்னை தத்து கொடுக்க எனக்கு மனசே இல்லை. புருஷன் விட்டுட்டு போயிட்டான், ஒரே பொண்ணு ரெண்டு வயசுல செத்து போச்சு, இது எனக்கு ஒரு பிடிப்பை தரும்னு மங்களம் அழுதா. சரின்னு மனசு இளகி தியாகம் செஞ்சேன். அப்பப்போ இந்தியா வர்றப்ப எல்லாம் உன்னை விசாரிப்பேன். அப்படி விசாரிச்சவள் நீ டாக்டருக்கு படிக்கும்போது ஃபீஸ் கட்ட வழி இல்லாம தவிச்சப்போ உதவி இருக்கலாமே, உங்க அம்மா நைட் டியூட்டியும் பிரைவேட் நர்ஸாகவும் இருந்து உன்னை படிக்க வைக்க சிரமப்பட்டிருக்க வேண்டாமே என்று ராஜன் கேட்கிறான். ராஜன் அவனுடைய கிளாஸ்மேட். சின்ன வயதிலிருந்து வசந்தின் மங்களத்தின் போராட்டங்களை பார்த்தவன். வசந்த் இந்த நிலைக்கு வர மங்களம் பட்ட சிரமமும் அவனுக்கு தெரியும். அவங்களுக்கு தேவை வசந்த் என்கிற பையன் இல்லை, நீ செய்யற ஆராய்ச்சி, உன் புகழால் உன்னை தன் பையன்னு சொல்றதால கிடைக்கிற கௌரவம், அவ்வளவுதான். என்ன லாபம்? உன் ஆராய்ச்சி வெற்றியடைஞ்சா லாபம் தானே? உன்னை அவர்களுடைய பையன் என்று சொல்லிக் கொள்வது பெருமைதானே? இன்னொரு விஷயமும் இருக்கிறது. நம் நாட்டில் ஆண் குழந்தைகளுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. உன் ஆராய்ச்சி வெற்றி பெற்றால் இது வியாபாரமாகிவிடும். உன்னால் பெயர் புகழ் மட்டுமல்ல, வருமானமும் அவர்களுக்கு கிடைக்கும். சீச்சி, இது வியாபாரம் இல்லை. மருத்துவ சாதனையில் சில தர்ம சங்கடங்கள் விளக்க முடியாது ராஜன் என்று வசந்த் சொன்னாலும் மனசு உண்மைதானோ என்கிறது. ஆனால் கனடால நீ உன் ஆராய்ச்சியை தொடர நான் உதவ முடியும் என்ற அமுதாவின் பேச்சும் கட்டுக்கட்டாய் விட்டெறிந்த பணமும் மாருதி காரும் வசந்தை வாயடைக்க வைத்தது. வசந்த் மேதைகளின் ஜீவ அணுக்களை சேகரித்து அவற்றிலிருந்து புத்திசாலிகளின் பரம்பரையை உருவாக்கலாம் என்ற விஞ்ஞானிகளின் கருத்தை படித்து அதில் ஆராய்ச்சி செய்ய திட்டமிட்டிருந்தான்.
அமுதா அம்மாவால் அதற்கு உதவ முடியுமே. அவன் மௌனம் புரிந்த மங்களம் அவன் தன்னை விட்டு போய்விடுவான் என்று புரிந்து அதை தாங்க முடியாமல் விஷம் குடித்து காப்பாற்றப்பட்டு ஐசியூ வார்டில் இருக்கிறாள். ஆனால் அந்த ஒரு வாரம் வசந்த் துடித்து விட்டான். அவள் இழப்பை தாங்க முடியாது என்று தோன்றினாலும் நப்பாசை ஊசலாடியது. காரணம் ஆராய்ச்சி. வசந்தின் ஆராய்ச்சியில் ராஜனுக்கு இஷ்டமில்லை. ஒரு தாய் அந்த பிரசவ வலியை உணர்ந்து அனுபவிச்சு குழந்தை பெறணும் வசந்த். யாரோ ஒருத்தருக்காக யாரோ ஒரு பெண் குழந்தை பெத்து தருவதா என்பான். தாயோட ஜாடையில குழந்தை இருக்க வேண்டாமா? நினைச்சு பாரு. கருகருன்னு அம்மா, ரோஜாப்பூ மாதிரி குழந்தை, கோயில் சிலை கழுத்துல முத்துமாலை போட்ட மாதிரி. ஒரு ஆணும் பெண்ணும் சந்தோஷமா வாழ்ந்து அந்த அடையாளத்துல பிறக்கிறது தான் குழந்தை. அது பாலம். ஆனா உன் ஆராய்ச்சி வெற்றி அடைஞ்சா என்ன ஆகும்? என் மனைவி கருப்பு, அசிங்கம், அதனால அழகான குழந்தை வேணும்பான் ஒருத்தன் அல்லது ஒருத்தி. அல்லது என் புருஷன் முட்டாள், எனக்கு புத்திசாலியா ஒரு குழந்தை வேணும்னு ஒருத்தி கேட்பா. நோராஜன், குழந்தை பெற முடியாதவங்களுக்கு இது வரப்பிரசாதம் இல்லையா? அப்போ இதுக்கு ஒரு வரைமுறை வேணும். நீ சொல்ற மாதிரி வாடகைக்கு குழந்தை பெத்துத்தர வந்தவ நாளைக்கு அது மேல உரிமை கொண்டாடினா இப்போ துர்கா மாதிரி என்று சொல்லிக்கொண்டே ராஜன் சிந்தனையில் மூழ்கிவிட்டான். அவன் ஒரு எழுத்தாளன். எந்த ஒரு சின்ன பொறியும் பெரிய கற்பனையாக ஊறிவிடும். ஆனால் நல்லவன், நகைச்சுவையாக பேசுபவன். இப்போது அவன் வந்தால் தேவலாமே என்று வசந்த் நினைத்தான். ஹாய் வசந்த், ராஜன் குரல். ஹாய் ராஜ், இப்போதான் உன்னை நினைச்சிட்டு இருந்தேன். உட்காரு. மழையில எப்படி வந்த? கார்ல? ராஜன் ஹாயாக சேரில் சாய்ந்து கொண்டான். அம்மா எப்படி இருக்காங்க? Thank God, பொழைச்சிட்டாங்க. இல்ல அந்த குற்ற உணர்ச்சியே லைஃப் பூரா என்னை கொன்னிருக்கும். வசந்த் கண்ணோரத்தில் நீர் பளபளத்தது. இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற நீ ஏன் சட்டுன்னு முடிவெடுக்க தயங்குற? அமுதா அம்மா என்னை பெத்தவங்க. சரி, துர்கா எப்படி இருக்கா? அதே பிடிவாதம். அமௌண்ட் அதிகமா கேக்குறாளா? தெரியலையே. அவளை பார்த்ததும் என் மனசுல ஒரு கதை உருவாச்சு வசந்த். எழுதிட்டேன். முடிவுதான் என்ன தர்றதுன்னு தெரியல. எங்கே கொடு பார்க்கலாம். ராஜன் நீட்டிய பேப்பரை வாங்கி படித்தான் வசந்த். கற்பனையில் குழந்தை பிறப்பதற்கு முன்பே கைக்கு தவழ்ந்து வந்த அந்த குழந்தையை கையில் எடுத்தேன். முத்தமிட வேண்டும் போல் இருந்தது. அந்த பெண் குழந்தைக்கு ஒரு பெயர் சூட்டினேன், சுமா. அவளுடைய அம்மாவை கற்பனை செய்து பார்த்தேன். அழகி, நல்ல அழகி. அவள் பெயர் சைத்தன்யா. சாவித்ரி குரல் கேட்டு கற்பனை மேடையிலிருந்து இறங்கி வந்தேன். என் கையில் இருந்த குழந்தைதான் சாவித்ரியா? அவள் அம்மா இதோ வந்து கொண்டிருக்கிறாளே. கருத்து இருண்டு ஒடிசலாக கற்பனை உண்மையிலிருந்து எவ்வளவு வேறுபட்டிருக்கிறது.
படித்ததும் சிரிப்புதான் வந்தது வசந்துக்கு. ஏன் சிரிக்கிற? நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த வாடகை தாய் முறை பிரபலமானா இப்படித்தான் அழகான குழந்தையும் அவலட்சணமான தாயும் அமைவாங்க. குழந்தை அவளுடைய அணுவில் பிறந்த குழந்தை இல்லையே, பெத்தது அவதானே. என்ன முடிவு எழுத போற? நீயும் துர்காவும் எடுக்கிற முடிவு. அதுதான் புரியவில்லை. துர்கா என்ன நினைக்கிறாள், என்ன விரும்புகிறாள் என்று புரியவில்லை. துர்காவை விபத்தாகத்தான் வசந்த் மருத்துவமனையில் சந்தித்தான். காரில் குறுக்கே விழுந்து அடிபட்டவளை நாகேந்திரநாத் தான் இங்கே கொண்டு வந்து சேர்த்தார். அந்த சமயம் டெஸ்ட் டியூப் பேபிக்காக பம்பாய் சேட் வந்திருந்தார். ஏராளமான சொத்து, வாரிசு இல்லை. மனைவியின் கருப்பைக்கு குழந்தையை தாங்கும் சக்தி இல்லை. கருவை சுமக்க ஒரு பெண் தேடிய போதுதான் துர்கா வந்தாள். அம்மா அப்பா இல்லை, அனாதை. கல்யாணம், குழந்தை என்று எந்த உறவும் இல்லாமல் ஏங்கி விரக்தியில் தற்கொலைக்கு துணிந்திருக்கிறாள். செய்தி கேள்விப்பட்டு அவளாகத்தான் கேட்டாள், இதுக்கு நான் உபயோகப்படுவேனா டாக்டர்? வசந்துக்கு அது ஆனந்த அதிர்ச்சி. இரட்டை குழந்தைகளை உருவாக்கும் அவன் முயற்சி வெற்றியடையும் என்று நம்பிக்கை ஏற்பட்டது. ஆனாலும் ரொம்ப தயங்கி யோசித்துதான் துர்காவை பயன்படுத்தி கொண்டான். கன்னிப்பெண், நாளை கல்யாணமாக வேண்டாமா? இந்த மூஞ்சிக்கு எவன் டாக்டர் வருவான்? அவள் குரலில் ஏளனம். இரண்டு குழந்தை பெத்து டைவர்ஸ் வாங்கினவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறப்போ உனக்கு வராதா? காசு இருக்கும் டாக்டர், நான் வாங்கி தரேன் உனக்கு காசு. சேட் ஒரு பெரிய தொகையை அவளுக்கு டெபாசிட் செய்தார். துர்கா கருவை சுமந்தாள். ஸ்கேனில் இரட்டை குழந்தை என்று தெரிந்தது. புகழும் பெயரும் தேடி வந்தது. அமுதா அம்மாவும் வந்தாள். பிரச்சனைகளும் வந்தன. துர்காவிடம் அவனுக்கு ஒரு நன்றி உணர்ச்சியும் பாசமும் இருந்தது. அவன் ஆராய்ச்சி வெற்றி பெற முழு மனதாய் உதவினாள். வசந்த், ராஜன் யார் வந்தாலும் துர்காவை பார்த்து விட்டு போவார்கள். பத்து நிமிடம் செலவிடுவார்கள். ஏதாவது வாங்கி தருவார்கள். வாக்கிங் போவார்கள். துர்கா கருப்புதான், ஆனால் கலை, அடர்த்தியான கேசம், கண்ணில் எந்நேரமும் ஒரு பரிவும் பிரியமும் தென்படும். பிரசவம் வரை வசந்தின் சிந்தனை முழுதும் துர்காதான். அவளுக்கு வெற்றியாய் இரட்டை குழந்தைகள் பிறந்தன. ஒரு ஆண், ஒரு பெண் குழந்தை. ஆஸ்பத்திரியை கொண்டாடியது. ஆனால் சேட் இடியை வீசினார். என் தொழில் வளர என் சொத்துகளுக்கு ஒரு ஆண் வாரிசுதான் வேண்டும், பெண் குழந்தை வேண்டாம். அதை ஏதாவது அனாதை ஆசிரமத்திலோ இல்லை குழந்தை வேண்டுபவர்களுக்கோ ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். இதோ பணம் என்று கத்தையை வீசினார். செய்தி கேட்ட பிறகுதான் துர்கா சொன்னாள், எங்கோ ஆசிரமத்துல வளர்ற குழந்தை என்கிட்ட வளரட்டுமே, நான் பெத்ததுதானே, பின்னாடி ப்ராப்ளம் வரும் துர்கா. என்ன ப்ராப்ளம்? உனக்கு கல்யாணம் ஆக வேண்டாமா?
கதையில கூட அழகான பெண்ணை கற்பனை பண்ற உலகம் டாக்டர் இது. உனக்கு இன்னும் பணம் தேவையா? இப்ப தர்றேன்னு சொல்ற பணமே எனக்கு வேணாம். ஒரு வேலை வாங்கித்தாங்க. வசந்த் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் துர்கா மசியவில்லை. என் வாழ்க்கைக்கு ஒரு பிடிப்பு வேணும் டாக்டர். அது வெறுமையா போயிட்டு இருக்கு. தனிமையோட வலி எனக்கு தான் புரியும் என்கிறாள். இதன் முடிவு என்ன? ஒரு பெருமூச்சோடு எழுந்தான். துர்காவை பார்த்துட்டு வர்றேன். நானும் வர்றேன். ராஜனும் எழுந்தான். வழியில் அம்மா படுத்திருந்த அறையை எட்டி பார்த்துவிட்டு தூங்கியவளை எழுப்ப மனமில்லாமல் துர்காவை பார்க்க சென்றார்கள். ஹாய் துர்கா, உன் குட்டி எப்படி இருக்கு? ராஜன் குழந்தையை கொஞ்சினான். குழந்தை அழகாய் ரோஜா பூவாய் இருந்தது. வசந்துக்கு ராஜனின் கதை ஞாபகம் வந்தது. குழந்தைக்கு ராஜின்னு பெயர் வச்சிருக்கேன் டாக்டர். குட். என்ன முடிவு செஞ்ச? என்ன முடிவு செய்யணும்? விளையாடாத துர்கா. இதுல விளையாட எதுவும் இல்லை டாக்டர். நான் பெத்த குழந்தை மேல எனக்கு உரிமை இல்லையா? அது ஏன் அனாதை இல்லத்துக்கு போகணும்? யாருக்கோ தத்து கொடுக்கறதுக்கு எனக்கு தாங்களே. அழுகையை மறைக்க முகத்தை திருப்பிக் கொண்டாள் துர்கா. இந்த குழந்தையை சேட்டு எடுத்துக்கிட்டு இருந்தா நான் விலகி இருப்பேன். அவர் வேண்டாம்னு சொன்னதை என்கிட்ட கொடுங்கன்னு தான் கேக்குறேன். எந்த பிரயோஜனமும் இல்லாம யாருக்கும் உதவ முடியாம என் வாழ்க்கை முடிஞ்சிருமோன்னு பயந்தேன். ஆனா ஒரு அர்த்தம் கிடைக்கும்னு புரிஞ்சுதான் இதுக்கு சம்மதிச்சேன். பணம் காசை விட ஒரு அற்புதமான விஷயம் தாய்மை. அது என்னால முடிஞ்சிருக்கே. புரியுது துர்கா. ஆனா நீ ஒரு கன்னி பெண். உன்னை என் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திக்கிட்ட குற்ற உணர்ச்சி என்னை உறுத்துது. உனக்கு ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சாதான் எனக்கு நிம்மதி. நான் ஏத்துக்கிட்ட பொறுப்பு தானே டாக்டர் இது. ஆனா ஒப்பந்தம் குழந்தை பிறந்ததும் உனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றது தானே. பெரிய ஒப்பந்தம் சீறினாள் துர்கா. அப்போ இந்த குழந்தையை ஏத்துக்கணும்னு சேட்டுக்கும் தானே ஒப்பந்தம். அவர் மறுத்துடலையா? பெண் குழந்தை வேண்டாமாம். ஏன்? இவனுங்க அம்மா பொண்டாட்டி மட்டும் பொண்ணா இருக்கணும், பிறக்கிற குழந்தை மட்டும் பொண்ணா இருக்க கூடாதாம். என்ன கேவலம்! டெஸ்ட் டியூப்ல உருவானாலும் அதை சுமந்து பெக்கிறதுக்கு ஒரு பொண்ணோட கருப்பை தானே தேவைப்படுது. சபாஸ் என்றான் ராஜன். உங்களுக்கு பொண்ணோட மனசு புரியல டாக்டர். அவ ஒரு காதலியா மனைவியா இருக்கிறத விட தாயா இருக்கத்தான் விரும்புவாள். நான் மட்டும் அதில் விதிவிலக்கா என்ன? அவள் பேசுவதை கூர்ந்து கவனித்தபடி நின்றான் ராஜன். நான் யாரும் இல்லாம இருந்தேன் டாக்டர். அனாதையா அன்புக்கு ஏங்கி பசியோடு இருந்தேன். பொட்டை புள்ளையா போச்சு, இதை வளர்த்து யார் ஆளாக்குறதுன்னு என்னை எங்க மாமா சித்தப்பா எல்லாம் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துட்டாங்க.
நானும் பொண்ணுதானே டாக்டர், வாழணுங்கிற ஆசை எனக்கும் இருக்காதா? ஆனா எனக்கு அந்த பாக்கியம் இல்லைங்கிற நினைப்போட தான் நான் காருக்கு குறுக்க விழுந்தேன். ஆனா எனக்கு ஒரு பிடிமானம் கிடைச்சது. பத்து மாதம் என் வயித்துல இந்த குழந்தையை உருவானப்ப என் மனசு உணர்ச்சிகளை உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது தெரியல டாக்டர். என் கற்பனையில் நான் ஒரு உலகத்தை உருவாக்கிக்கிட்டேன். எனக்குன்னு ஒரு புருஷன், குழந்தை, குடும்பம், எனக்கு சாய்ந்து கொள்ள ஒரு தோள். என் நிறைவேறாத ஆசைகளை எல்லாம் கற்பனையில தீர்த்துக்கிட்டேன் டாக்டர். என்ன ஒரு சுகமான அனுபவம் தெரியுமா அது? கற்பனைதான், ஆனா அதுலேயும் மனசு நிறைஞ்சதே. மீண்டும் அந்த நினைவில் துர்காவின் முகம் குழைந்தது. தூக்கத்தில் சினுங்கிய குழந்தையை தட்டி கொடுத்துவிட்டு வசந்திடம் வந்தாள் துர்கா. சேட்டு பெண் குழந்தை வேண்டாம்னு சொன்ன அப்பவே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இனி இது எனக்கு சொந்தம், எனக்குன்னு சொந்தமா நான் பெத்த குழந்தை. இந்த குழந்தைன்னு இல்ல, வேண்டாம்னு ஒதுக்குற எல்லா குழந்தைகளுக்கும் நான் தாயாகணும். என்னுடைய பிரியம் முழுதையும் கொட்டணும். உலகில் அனாதையாகிற எல்லா பெண் குழந்தைகளுக்கும் நான் தாயாகணும். அவங்களை எல்லாம் ஒரு அற்புதமான மனுஷிகளா உருவாக்கணும். இந்த உலகில் ஒவ்வொருவரும் தனக்கு பெண் குழந்தைதான் வேணும்னு ஆசைப்படுற மாதிரி அவங்களை நான் உருவாக்கணும். எனக்கு கல்யாண ஆசை இல்லை டாக்டர். தோளுக்கு ஏங்குறதை விட தோள் கொடுக்கிறது ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? துர்கா கை கூப்பினாள். ப்ளீஸ் டாக்டர், இந்த குழந்தை என் கைக்குள்ள ஒடுங்குறப்போ நெஞ்சு நனைஞ்சு போகிறது. இதை வாங்காதீங்க டாக்டர், ப்ளீஸ். முகத்தை மூடி அழ ஆரம்பித்தாள். பேச முடியாமல் நின்றார்கள் வசந்தும் ராஜனும். மெல்ல துர்காவின் மனசு புரிய புரிய பிரமிப்புதான் எஞ்சியது. எத்தனை அற்புதமான விஷயம் தாய்மை, உதர முடியாத உணர்வா அது. முதலில் சுதாரித்து கொண்டது ராஜன் தான். சட்டென்று எட்டி அவள் கண்ணை துடைத்து தன்னோடு அணைத்து கொண்டான் அவளை. புரியுது துர்கா, உன் மனசு, அதுல பொங்குற உன் பிரியத்தையும் கொட்டத் துடிக்குது உன் மனசு. வசந்த், இதுதான் நிஜம். என் கதைக்கு இதுதான் முடிவு. சட்டப்படி குழந்தை துர்காவுக்கு சொந்தமாக வழி செய். துர்கா, அப்பா பேர் தெரியாத குழந்தைக்கு சமூகத்துல என்ன மதிப்புன்னு எனக்கு தெரியும். இந்த குழந்தைக்கு அப்பான்னு இன்சியல் தர எனக்கு சம்மதம். உனக்கு சம்மதமா? துர்கா சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள். ஆனந்தமா குழப்பமா என்று மின்னிய கண்கள் மீண்டும் பொங்க ராஜனின் தோளிலேயே சாய்ந்து கொண்டாள். பதில் பேச முடியாமல் விம்மல் தான் வந்தது. அவளை சமாதானப்படுத்தி உட்கார வைத்தான் ராஜன். திடீர்னு நான் சொன்னதுல நீ குழம்பலாம், யோசி துர்கா. ஆனா ப்ளீஸ் நல்ல முடிவா எடு.
தனிமையில் இருக்கட்டும், குழப்பம் தெளிஞ்சு ஒரு முடிவுக்கு வரட்டும் என்று வெளியில் வந்தார்கள். என்ன ராஜன் இது? இல்லை வசந்த், இதுதான் சரி. நாம எல்லாரும் ஒரு போலித்தனமான மாயையில் சிக்கிக்கிட்டு அலையிறோம். பணம், புகழ், அழகு இதுதான் முக்கியம் இல்லை வசந்த். நேசிப்பு அதுதான் உண்மை. மனுஷனை மனுஷன் நேசிக்கணும், அன்பு காட்டணும். எங்கெல்லாம் பாசமும் பிரியமும் தேவைப்படுதோ அங்கெல்லாம் நான் என் இரு கரத்தையும் நீட்டணும். உன்னால டெஸ்ட் டியூப்ல குழந்தைகளைத்தான் உருவாக்க முடியும். ஆனா அன்பையும் நேசிப்புங்கிற உணர்வையும் யாரால வளர்க்க முடியும்? அழியாதது அதுதான் வசந்த். துர்கா சொன்ன மாதிரி தோள் கொடுக்கிறது ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? வசந்துக்கு புரிந்தது. மங்களத்தின் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள முடிந்தது. எந்த சுயநலமும் இல்லாமல் தன்னை வளர்த்து ஆளாக்கினது கூட அந்த நேசம்தானோ? இது அமுதா அம்மாவிற்கு இருந்தால் ஏன் குழந்தையில் என்னை உதற வேண்டும்? மங்களம் தன்னை வளர்க்கவில்லை என்றால் இப்போது தான் எந்த பேட்டை ரவுடியோ அனாதை இல்லத்திலோ அப்போது இந்த அமுதா அம்மா வந்திருப்பாளோ? ராஜன், ஃபாரின் சான்ஸ், ஆராய்ச்சி இது எல்லாத்தையும் விட அம்மா முக்கியம் இல்லையா? கண்டிப்பாக. இவங்க என்னை வளர்த்து டாக்டர் ஆக்கலேனா எனக்கு ஏது இந்த பெருமையெல்லாம்? வளர்த்து ஆளாக்குனவங்களை உதர்றது மனுஷத்தன்மையே இல்லைதான். ராஜன் வசந்த் தோளை தட்டி கொடுத்தான். அமுதாமா போன் செய்தால் சொல்லிட போறேன். உங்களுக்கு மகன் வேணும்னா வந்து என்னை பார்த்துட்டு போங்க, நான் உங்களோட வரலேன்னு. Very good. அம்மாவை பார்க்கணும் ராஜன் என்றான் வசந்த். அம்மா விழித்து எழுந்திருந்தாள். அம்மா ஒரு ஏக்கத்துடன் அவளை கட்டி கொண்டான். என்னை விட்டுட்டு போக பாத்தியேம்மா. சி பைத்தியம், அதான் பொழைச்சிட்டேனே. சாப்பிட்டியா? இன்னும் இல்லை. ஏன்? நீ நீ ஊட்டி விடுறியாம்மா என்று சொல்லும்போது அந்த டாக்டருக்கு அழுகை வந்தது. என் பைத்தியமே. மங்களம் பெருமையோடு வசந்தை அணைத்து கொண்டபோது உண்மைக்கும் கற்பனைக்கும் வித்தியாசமில்லாத விஷயம் தாய்மைதான் என்று புரிந்தது ராஜனுக்கு. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.